நமசிவாய. உத்தரப்பிரதேசத்திலே இருக்கக்கூடிய Vrindavan ங்கிற இடத்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த Vrindavan என்ற இடம் இருக்குல்லவா, அங்கே இருக்கக்கூடியவர் தான் மோட்டா கணபதி என்று சொல்லக்கூடிய மோட்டா விநாயகர்னு சொல்லுவாங்க. அதாவது தொந்தி கணபதி நம்ம சொல்றோம்ல, அது மாதிரியான ஒரு கணபதி. அந்த கணபதி பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துலலாம் இல்லாத மாதிரி அவருடைய தொடையிலே கை வைத்துக் கொண்டிருப்பார். அந்த தொடையிலே கை வைத்துக் கொண்டிருப்பதற்குண்டான காரணம் என்னன்னா, இந்த இடத்தை விட்டு நான் போக மாட்டேன், இந்த இடத்துல இருந்து நான் உங்களை எல்லாரையும் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியான விஷயமாக மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஒரு கணபதி தோன்றிய காலம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா துவாபர யுகம் அப்படிங்கிற மாதிரியான விஷயமாக சொல்லப்படுகிறது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஒரு கோயிலிலே டாக்டர்களாலோ அல்லது மற்றவர்களா மற்ற ஜென்ரலா இருக்கக்கூடிய ஒரு உடல் சூழ்நிலை காரணமாக நமக்கு வந்து குழந்தையே பிறக்காது என்று தள்ளிவிட்ட நபர்களுக்கெல்லாம் கூட இந்த ஒரு கோயிலிலே போனால் போய் வழிபட்டு வந்தால் கண்டிப்பான முறையிலே குழந்தை பிறக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இந்த ஒரு விஷயத்தை கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளாக அந்த சக்சஸ் ரேஷியோ இருக்கு அப்படின்ற மாதிரி அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த கோயில் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சொல்லப்படுகிறது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இந்த ஒரு மோட்டா கணபதியை தரிசிக்க தவறாதீர்கள். நமசிவாய.